எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நாங்கள் சோள சாப்பாடு செய்ய போகிறோங்க. வாங்க பார்க்கலாம். இங்கே பாருங்க, சோளம் எடுத்துருக்கிறேன் இன்னைக்கு அரைப்பி. அதை வந்து தீட்டி இது தீட்டி இடித்து சோளச்சோறு கலர்லன்னு போட்டிருக்கிறேங்க. இங்கே பாருங்க, தீட்டுறேன். இப்போ செக்கில் போட்டு இங்கே பாருங்க தீட்டுறேன். உலக்கி எடுத்து, உங்களுக்குலாம் உலக்கினா என்னன்னு தெரியுமா தெரியாதா தெரில. பாருங்க, இங்க பாருங்க, இதாங்க உலக்க. இங்கே பாருங்க, இப்படிதான் தீட்டணும். இங்கே பாருங்க, இப்படிதாங்க தீட்டணும். இடிக்கக்கூடாது, மெதுவாக இப்படி தீட்டணுங்க. அப்போதான் அந்த சொங்கெல்லாம் வந்துடும். சொங்கெல்லாம் வந்த பிற்பாடு புடச்சிட்டு அப்புறமா நீங்கள் மிக்சியில் போட்டு கூட ஒரு அரை அரைச்சி கிளறிக்கலாங்க. இங்கே பாருங்க, இப்படி தாங்க தீட்டணும். தீட்டினா அந்த சொங்கு பூரா வந்துடும். அதுக்கு ஒருபாடு புடச்சி ஒரு அரி அரிச்சு எடுத்து மிக்சியில் போட்டு அரைச்சி கிளறிக்கலாங்க. இங்கே பாருங்க, இப்போ எவ்வளோ சொங்கு வந்துருச்சுன்னு பாருங்க. இங்கே பாருங்க, இது மாதிரி தாங்க தீட்டி செஞ்சால் சூப்பராக இருக்குங்க. வெள்ளை வெள்ளையர்னு இருக்கும் சோள சாப்பாடு. நீங்களும் செஞ்சு பாருங்க. இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்துருச்சு பாருங்க சொங்கெல்லாம். இப்போ சோளம் பாருங்க, வெள்ளை வெள்ளையர்னு இருக்குது. இப்படி தாங்க தீட்டணும். இங்கே பாருங்க, மரத்தில் அள்ளி போட்டிருக்குறேங்க. இதை புடச்சிட்டு மறுபடியும் தண்ணியில் போட்டு ஒரு அரி அரிச்சு மிக்சியில் போட்டு வேணாலும் அரைச்சிக்கலாங்க. மிக்சியில் போட்டே அரைக்கலாங்க. அரைச்சி கிளறலாம் சோள சாப்பாடு. நான் எப்படி செய்யறதுன்னு காமிக்கிறேங்க வீடியோவில். பாருங்க, இப்படி தாங்க புடைக்கணும். சொங்கெல்லாம் உழுவுது பாருங்க. அந்த தீட்டினதுல இந்த சொங்கெல்லாம் வந்துருங்க. அதுக்கு பிற்பாடு போட்டு சோள சாப்பாடு செஞ்சால் நல்லா வெள்ளை வெள்ளையே நல்லா இருக்குங்க. அங்கே பாருங்க எவ்வளோ சொங்கு வந்துருக்குதுன்னு. அவ்வளோதாங்க, புடச்சிட்டேன். கொண்டு போய் தண்ணியில் போட்டு கல்நீர் பிடிச்சிட்டு ஒரு அரி அரிச்சிட்டு, கல் இருக்குமா என்னவோ ஒரு அரி அரிச்சிட்டு நம்ம இது போட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிடலாங்க. பாருங்க பாருங்க, கல் இருந்தாலும் இருக்கும், கல் இருந்தாலும் இருக்குங்க. இங்கே பாருங்க, சோளத்தை போட்டு தண்ணியில் போட்டு கல்நீர் பிடிச்சிட்டுங்க. கல் இருந்தாலும் இருக்கும், அதனால ஒரு அரி அரிச்சு போட்டுக்கலாம். எதுக்கு சோளம் வாங்கிட்டு வரப்ப பார்த்துக்குங்க. பளிச்சுன்னு இருந்தால் கல் இல்லைன்னா விட்டுலாம், கல் இருக்கிற மாதிரி இருந்தால் அரிசி போட்டுக்குங்க. நான் இது எங்கள் தோட்டத்தில் விளைஞ்ச சோளங்க, அதனால அரிசி போடுறேன்.
அவ்வளோதாங்க, அரிச்சு முடிச்சாச்சு. இந்த மட்டும் சோள சாப்பாடு எப்படி செய்வதுன்னு தான் நீங்கள் வந்து ஃபுல் வீடியோவாக பாருங்கள். நான் இன்றைக்கி மிக்சியில் தாங்க இப்போ போட்டு அரைக்க போகிறேன். பாருங்க, மிக்சியில் போட்டு அரைக்க போகிறேங்க. தண்ணி நல்லா வடிகட்டிட்டு போடுங்க. இங்கே பாருங்க, இப்படி தான் அரைச்சிக்கணும். அரைச்சி சோள சாப்பாடு செய்யலாம் வாங்க. சோளம் அரைச்சி வச்சிருக்கிறேங்க. இதுதான் கலர போகிறோம் இன்னைக்கு.
பாருங்க, அடுப்பில் விறகு அடுப்பில் தாங்க வச்சுருக்கிறேன். தண்ணி கொதிச்சிட்டு இருக்கு. தண்ணி இவ்வளோ தண்ணி அதிகமாக வச்சு கிளற வேணாங்க. எடுத்து கொஞ்சம் ஊற்றி வச்சுக்கலாம். பத்துலினா எடுத்து ஊற்றிக்கலாங்க. அதுக்கோசரம் தான் எடுத்து ஊற்றி வைக்கிறது.
பாருங்க,
கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிளறிக்கலாம். அப்போ தான் கட்டி விழுவாத இருக்குங்க. கொஞ்ச நேரம் இப்படி கிளறணுங்க. அப்போ தான் கட்டி விழுவாது. கட்டி விழுவாத கிளறிட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் விட்டு கூட கிளறலாம். ஆரம்பத்தில் கொஞ்சம் நல்லா கிளறிக்கிங்க, கட்டி விழுவாத இருக்கும். கை விடாத இப்படி தாங்க கிளறணும். அப்போ தான் கட்டி விழுவாது. கொஞ்ச நேரம் அப்படி கிளறிட்டு அப்புறம் கூட விட்டுறலாம். கொஞ்சோண்டு கல்லுப்பு போடுங்க, டேஸ்ட்டுக்கு போடணும். அதனால கொஞ்சமாக போட்டுக்கலாங்க.
பாருங்க, நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்க. ஒரு டம்ளர் சோளம் கூட போட்டு செஞ்சு பார்க்கலாம். செஞ்சு பாருங்க. நான் இன்னைக்கு வந்து அரைப்படி சோளம், அரை கிலோ சோளம் போட்டோங்க. போட்டுட்டு இன்னைக்கு நான் வந்து இது மதிப்பாக தான் தண்ணி வச்சேங்க. மூணு லிட்டர் தண்ணி வச்சேன். எடுத்து கொஞ்சம் ஊற்றி வச்சுட்டு போட்டு கிளறேங்க. முன்னெல்லாம் செக்கில் போட்டு இடித்து புடச்சி எல்லாம் செய்வாங்க. இப்போ நம்மளாம் எங்கே அப்படி செய்கிறோம்? மிக்சியில் அரைச்சி அப்படியே போட்டுறோங்க. ஒரு புடை புடச்சிட்டு முன்ன கப்பி போட்டு வெந்த பிற்பாடு அந்த தவட்டை போடுவாங்க. இப்போலாம் யாரும் இப்படி செய்கிறோம்? அதெல்லாம் அரைச்சி போட்டுக்கிறோம். நான் என் ஸ்டைலில் இப்போ செஞ்சுருக்கிறேங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். பாருங்க, வெயில் அதிகம். மூணு நாலு நாளாக வெயில் தாங்க அதிகமாக இருக்குது. உங்களுக்கு அப்படிதான் இருக்குங்களா? வாங்க சோள சோறு சாப்பிட்லாம்.
சோள சோறு ரெடிங்க, சாப்பிட்லாம் வாங்க. சோள சோத்துக்கு சாப்பாட்டுக்கு இன்றைக்கி நான் தக்காளி சாம்பார் தாங்க வச்சுருக்கிறேன். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு பாருங்க.
நாங்கள் ரோட்டு ஓரத்துலேயே இருக்கிறனால வண்டிலாம் போகுதுங்க. அந்த சவுண்டு டிஸ்டர்பாக தான் இருக்குது. இருந்தாலும் சத்தம் சவுண்டாக தாங்க பேசுகிறோம்.
பாருங்க, விரவு எடுத்துட்டேன், அடுப்பு அமைச்சிட்டேங்க. அவ்வளோதான், சோள சோறு ரெடிங்க. பாருங்க, அவ்வளோதான். இஞ்சிக்குங்க கொஞ்ச நேரம் ஆனால்
இறக்கியாச்சுங்க. வாங்க சாப்பிட்லாம். சோள சோறு ரெடிங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க. இதெல்லாம் உடம்பு ஹெல்த்தியானது தாங்க. அது இது கடையில் வாங்கி எல்லாம் மேகி அது இதுன்னு செய்யறதுக்கு நீங்கள் இது மாதிரி செய்யுங்க. ஒரு டம்ளர் கூட போட்டு செய்யலாங்க. செஞ்சு பாருங்க. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னைக்கு எனக்கு சரி நான் செஞ்சுருக்கிறேங்க. எங்கள் வீடியோவை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அவ்வளோதாங்க, வாங்க சாப்பிட்லாம். இன்னைக்கு இதுக்கு பாருங்க, நான் தக்காளி சாம்பார் தாங்க வச்சிருக்கிறேன். பாருங்க, ம் வாங்க சாப்பிட்லாம். சூப்பராக இருக்குங்க. நீங்களும் சாப்பிட்டு பாருங்க செஞ்சு. எங்கள் அம்மாலாம் சொல்லுங்க. எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணுங்க. பாருங்க, சூடாக இருக்குது சோள சாப்பாடு. அது உருண்டை பண்ணி தண்ணியில் போட்டால் கரைச்சி குடிக்க சூப்பராக இருக்குங்க. அதனால நான் இன்னைக்கு தண்ணியில் போடுறதுக்கோசரம் இங்கே பாருங்க உருண்டை தண்ணியில் போடுறேங்க. நீங்களும் அதே மாதிரி பிடிச்சி போட்டு கரைச்சி குடிக்கிறதுனா பிடிச்சி போட்டு வச்சிருந்து குடிக்கலாங்க. இதுலேயே வெள்ளை சோளம் இருக்குது, சிவப்பு சோளமும் இருக்குதுங்க. சிவப்பு சோளம் நல்லா உடம்புக்கு ஹெல்த்தியானதுங்க. நீங்கள் எது வேணாலும் கிளறலாம், வெள்ளை சோளமும் கிளறலாம். இருந்தாலும் சிவப்பு சோளம் நல்லா ஹெல்த்தியானதுங்க. நீங்களும் கிளறி பாருங்க.